ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் KarthiSaro.
இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சந்தை வீடியோ தான் வந்து பார்க்க போகிறீங்க. இது வந்து நைட்டில் வந்து நாங்கள் எடுக்கிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த டைட்டில் வந்து நாங்கள் வந்து போய் சந்தை வீடியோ வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். அந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போவே ஏற்கனவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் இங்கே பேசிக்கிட்டு இருந்தால் அவ்வளோதான், இருக்கிற காய்கறியை எடுத்து வச்சு மூட்டை கட்டிட்டு எல்லாம் எஸ்கேப் ஆயிடுவாங்க. சீக்கிரம் ஓடி போய் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே நமக்கு வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு வருவோம். வா வா வா, போலாம் போலாம் போலாம். சரி, நம்ம எடுத்து அந்த பையில அப்படியே எடுத்து போட்டுரு. ஜிபே பண்ணிடலாம். டன். வந்துட்டாங்க.
பாருங்க மக்களே, இன்னைக்கு நாங்கள் வந்திருக்க நேரம் 8:30 மணி. எப்பவுமே 8:30 மணி, 9 ஆக போகுது ஆட்டுக்கு.
மணி 9 ஆக போகுது. எல்லாம் எடுத்து வைக்கிற நேரத்தில் வந்து இப்போ வந்து வாங்க வந்திருக்கிற காய்கறி.
9 மணிக்கு மொத மொத வந்திருக்கோம் சந்தைக்கு. ஆனால் பாருங்க, சந்தையில எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிட்டாங்க.
எல்லாம் க்ளோசிங் டைம்.
இங்க பாருங்க, காய்க்கு என்ன பண்றது, இது இந்த வெண்டைக்காய் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
இருக்கிற காய் எடுத்து போட்டு வரலைன்னா அதுவும் போய் இன்னும் கொஞ்ச நேரத்தில்.
ரெண்டு ஓட்டுறேன்.
அடுத்தது அடுத்தது
வர சொல்லிட்டேன்.
ஆ போதும்.
அம்மா இன்னைக்கு கொஞ்சம் வேலை இருந்தது, வர முடியல, லேட் ஆயிடுச்சு.
2 மாசம் ஆயிடுச்சா? ம் போடுங்க. தக்காளி எல்லாம் முடிஞ்சு.
சரி மச்சி, நான் போய் எடுக்கிறேன். இதை எடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
கொள்ளுங்க, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கிறேன். நீங்க சும்மா கொடுத்தாலும் வேண்டாம், வாங்க.
பையன் நம்பிருச்சா?
இல்ல பாருங்க, வேண்டாம்னாலும் அள்ளிக்கோ அள்ளிக்கோன்னு கொடுக்குறாங்க. நான் என்னதான் பண்றது? இதை பொரியல் பண்றதாம்.
சரி எடுத்து போடு.
தக்காளி பொறுக்கே பார்க்கலாம்.
எத்தனை கிலோ தக்காளி வாங்கினேன்?
1,800 இருக்கு. ஆத்தா
1.75 கிலோ தக்காளி.
அத்தா, இது ரொம்ப முத்தி இருக்குது, நார் நாரா வராதா? நஸ்தானா?
கட்டி காணாம.
ஆமாம், டொப்பு டொப்புன்னு சவுண்டு கேட்குது.
அதான் கேட்குறேன், வீண் பண்ணக்கூடாதுல்ல. ஆடு இருந்தா ஆடு இருக்குதா? ஆடு வச்சிருக்கீங்களா? ஆட்டுக்கு போட்டுருங்க.
நான் இங்க இருக்கிற காட்டி கட்டிட்டு வந்து அந்த ஆடு எதுக்காகு? நம்மளும் மனுஷன்தானா?
வேண்டான்னு நினைக்கிறேன்.
இது ஒன்று ஓகே, இது வேண்டாம்.
சரி வேண்டாம்னா கீழே போட்டு.
பார்த்தீங்களா, கொட்டை கொட்டன்னு கொட்டையாடுது உள்ள.
எங்க
பாருங்க ஆடுது. ஆ அப்புறம் தான் அவ்வளோதானா? முடிஞ்சு இன்னைக்குன்னா கணக்கு போட்டுருங்க.
அவ்வளோதான், கணக்கு போட சொல்லு.
உருளைக்கிழங்கு, மேரக்காய்,
உருளைக்கிழங்கு 2,
மேரக்காய்,
உருளைக்கிழங்கு 2, பீட்ரூட் 2, 4, அப்புறம் என்ன
சௌச்சோக்காய்,
5,
வெண்டைக்காய்,
வெண்டைக்காய் 2,
அப்புறம் கொத்தவரங்காய்,
உருளைக்கிழங்கு 2, பீட்ரூட் 2, 4, கத்திரிக்கோல் 5, கொத்தவரங்காய் 6, வெண்டைக்காய் 8,
பீன்ஸு,
9,
தக்காளி
உப்பு 180, அதில் ஒரு 60, 1.5 கிலோ. எவ்வளோ?
60,
180, 240.
240.
ஐயோ, இது அப்படியே கொண்டாந்து வச்சுருக்கான். பூச்சி உள்ளே போயிட்டுன்னு என்ன ரைட்.
இந்தாங்க.
அடுத்து வர நேரமே வந்து
வெண்டைக்காய் குழம்பா வச்சு தள்ளிடுற விடுங்க. ஆ வெண்டைக்காய் குழம்பு வச்சு தள்ளிடலாம்.
ஓகே, டெய்லி வெண்டைக்காய் வச்சாலும் சாப்பிடுவேன்.
அது வேணா 2 எடுத்து கடை எதுக்கு?
இல்லை அத்தா வேணாம். இல்லை அத்தா செஞ்சு சமைச்சிட்டோம். நீ காலையிலத்துக்குள்ள ஒரு மாதிரி ஆயிரும். இல்லைன்னா எடுத்துட்டு போகாட்டி என்ன ஃப்ரிட்ஜுக்குள்ள. ஆ இன்னைக்கு வந்து 240 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் காய். போதும், அடுத்த வாரம் வாங்கிக்கலாமா?
போதும் போதும். இது ஆமாம், அடுத்த வாரம் இதே 2 வாரத்துக்கு வந்தாலும் வரும்.
ஆமாம்,
அந்த அண்ணன் கட்டி போடுறேன், அவங்களுக்கு கட்டி போடுறேன்.
நீயே வை, நீயே வை.
நானே வச்சுக்கிட்டா? சரி, யார் தூக்குறது?
நான் தான் தூக்கணும்.
அவர் தூக்குறாராம்.
நல்லா மிரட்டிடுறேன் பையனே.
நான் அதென்ன எல்லாரும் நான் தான் மிரட்டுறேன்னு சொல்றீங்க. நான் மிரட்டுறேனா?
பின்ன இது கூட்ட
நான் வந்து வெட்டு வெடுக்குன்னு பேசுறதுனால அப்படி சொல்றீங்க. இவராட்டம் அமைதியா,
ஆமாங்க, அது வெட்டு வெட்டுன்னு பேசுறதுக்கு எந்த சரக்கு இருக்காது.
இவராட்டம் உம்மனாங்கோட்டையாட்டு இருந்தா வரும். நான் என்னைய பார்க்காம அங்க என்ன பார்த்துட்டு இருக்கிறீங்க?
நீ சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கிற.
கேட்கறாராமா. கேட்கணும், என்னை பார்க்கணும், அங்க என்னமோ பார்த்துட்டு இருக்கிறீங்க.
நான் சும்மா வேடிக்கை பார்த்தேன்.
பார்த்தீங்களா, நான் எப்படி பேசிடுவேன்.
ஆட்டு பயங்கரமா ஆடுறாங்க.
ஆ? நானா? நான் டான்ஸ் ஆடி வீடியோ போட்டேனா?
நான் ஆடிருப்பேன், ஏதாவது ஒரு டான்ஸ் ஆடிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒன்று பார்த்துருப்பீங்க சென்னையில்.
எப்படியோ சரா வந்து நல்லா டான்சர்னு சொல்லி ஒரு ஆத்தா சொல்லிட்டாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் ஆத்தா சொல்லியிருக்காங்க.
ஒரு டான்ஸ்.
எனக்கே தெரியல நான் அந்த அளவுக்கு டான்ஸ் ஆடுறேன். நான் டான்ஸே ஆடுறது இல்லை. ஏதோ ஒரு பாட்டுக்கு ஆடி இருக்கேன்னு நினைக்கிறேன். ஆ? பார்த்துட்டாங்களாமா?
போலாம்.
ஐயோ, அப்ப நான் வந்து நான் பொம்பளையாட்டம் இல்ல.
அதுக்கு நல்லா நல்லா ஆடலினே சொல்லியிருக்கலாம்.
என்னை விட இவர் பயங்கரமா ஆடுவார், சூப்பரா ஆடுவார். ஆ? பீன்ஸ் பீன்ஸ் இருந்ததில்ல, அது சாம்பார் வச்சுட்டேன்ல. சரி கேரட் மட்டும் இருக்கேன்னு பீன்ஸ் வாங்கினேன். என்ன
என்னது?
குட்டி கவர்.
அது குட்டி கவர், கவர் இல்லை.
அது கையில் வச்சிருக்கிறது என்ன?
கை நோட்டு கிட்ட எல்லாமே தெரியும்.
சந்தைக்கு போயிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வாரம் சந்தையில் என்ன வாங்கினோம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த வெண்டைக்காய் ஒரு
இந்த வெண்டைக்காவா? இவ்வளோ வெண்டைக்காய்.
இவ்வளோ வெண்டைக்காய் ஒரு 1 1.5 கிலோ இருக்கும்.
இருக்கு இருக்கு, 1.5 கிலோ இருக்கும்.
அப்புறம் சரி கேரட் இருந்ததா, சரி பீன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு ஒரு பீன்ஸ் மட்டும் ஒரு கூறு வாங்கினேன். அப்புறம் வந்து இது சோச்சோக்காய் வந்து வாங்கினேன். சோச்சோக்காய் இது வந்து ஒரு 3. அப்புறம் ஒரு புடலங்காய், 2 புடலங்காய் கொடுத்தாங்க. அதில் ரொம்ப ஊற்றுனது இது ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது சும்மா தான் கொடுத்தாங்க புடலங்காய். அப்புறம் பீட்ரூட்டு 2 கூறு, கொத்தவரங்காய் வந்து ரெண்டு கூறு. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து வாங்கினது 2 கூறு, ஆனால் அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா அள்ளி போட்டு இன்னும் 2 கூறு எக்ஸ்ட்ரா அள்ளி போட்டாங்க. அப்புறம் தக்காளி ஒரு 1.5 கிலோ. தக்காளி வந்து கிலோ வந்து 80 ரூபா இப்போது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் வந்து தக்காளி என்ன விலை விற்கிதுன்னு சொல்லுங்கள். சந்தையில் வந்து நான் வந்து இவ்வளோ தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் வந்து எப்போவுமே சந்தைக்கு போனால் பலகாரம், அந்த முக்கோண சமோசா வந்து வாங்கிட்டு வந்தோம்.
சமோசா, முக்கோண சமோசா.
தம்பிங்க சாப்பிட்டாங்க. இது என்னன்னா இந்த தக்காளி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 1,800 இருந்துச்சு. 2 கிலோக்கு 200 தான் கம்மியாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 60 ரூபாய்க்கு வந்து இந்த தக்காளி வந்து கொடுத்தாங்க. தக்காளி விலை இவ்வளோ ஏறிச்சா அப்படிங்கிறது இந்த வாரம் எனக்கு சந்தைக்கு போனங்கிறது தான் எனக்கு தெரியும். கிட்டத்தட்ட நான் காய்கறி வாங்கி ஒரு மாதம் ஆச்சு. போன வாரம் மாமா தான் சந்தைக்கு போனாங்க. போன வாரம் மாமா தான் சந்தைக்கு போயிருந்தாங்க. அவங்க தான் காய் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் சரி நான் வரேன்னு சொல்லிட்டு சந்தைக்கு போய் இந்த வாரம் வாங்கிட்டு வந்து, இது வந்து என்னை கூட்டு வர்றதுக்கு முன்னாடி கடையில் போய் ஒரு கிலோ 70 ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க.
ஆமாம், நான் வாங்கிட்டு வந்துட்டு, ஏன்னா தக்காளி சாப்பாடு சீக்கிரம் தக்காளி சுத்தமாக இல்லைன்ட்டு திரும்ப மறுபடியும் கடையில் போய் தக்காளி வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் சந்தைக்கே போச்சு.
பார்க்கவே இல்லை, வந்து இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டேன். சரி ஓகே, இது நல்லது தான். இதில் 1.5 கிலோ இருக்குது, அதுவே 60 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. 1.5 கிலோக்கு அதிகமாக தான் இருக்குது, இதே 60 ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்க. சரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த வாரம் சந்தையில் இவ்வளோ தான். கிட்டத்தட்ட 240 ரூபாய்க்கு வந்து நாங்கள் இந்த இது வாங்கியிருக்கோம். வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கினது இருக்குது, வண்டியில் கொண்டு வருவாங்க பார்த்தீங்கன்னா 3 கிலோ 100 ரூபா, 4 கிலோ 100 ரூபா அந்த மாதிரி வாங்கி போட்டிருக்கு இருக்குது. அது எப்படி இந்த வாரம் தாட்டிட்டோம்னா அடுத்த வாரம் வந்து வேறு வெங்காயம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வாங்கலை. அப்புறம் பூண்டெல்லாம் அடுத்த வாரம் வாங்கிக்கலாம்னு வரல. இந்த வாரம் மட்டும் இது ஓகே, இது போதும்னு சொல்லி நான் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நான் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை மட்டும்தான் சந்தை கூடும். எங்கள் ஊர் வந்து புதன் சந்தை. எங்கள் ஊர் சந்தை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். முன்னெல்லாம் வந்து கீழே தரையில் வச்சு விற்றுட்டு இருப்பாங்க. இப்போ வந்து அந்த சந்தைக்கு வந்து அந்த கட்டடம்லாம் கட்டி விட்டுருக்கனால வந்துட்டு சந்தை வந்து பார்க்குற நல்லாயிருக்கும்.
கட்டடம் கட்டியிருக்கோம்.
இதெல்லாம் விட பார்த்தீங்கன்னா இந்த நோம்பி நாள்லாம் வரும் பார்த்தீங்கன்னா, விசேஷ நாள், தீபாவளி, பொங்கல், ஆடி நோம்பி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சந்தை கூடும் இல்லைங்களா? அந்த டயத்தில் வந்து சந்தை இருந்துச்சு அப்படின்னா எங்கள் ஊரில் சந்தை வந்து ஜே ஜே ஜேன்னு இருக்கும், கூட்டம் அதிகமாக இருக்கும். இன்றைக்கி இந்த டைம் வந்து நான் கொஞ்சம் லேட்டாகி நான் போயிட்டேன். அப்புறம் போய் பார்த்தா சந்தையில் வந்து மல்லித்தழை எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து மிஸ் பண்ணிட்டோம். இப்போ சரி இருக்கிறத மட்டும் வாங்கிக்கலாம், எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து அப்படியே ஒரு வாரத்தை ஆட்டிக்கலாம். ஏன்னா உருளைக்கிழங்குலாம் அதிகமாக இருக்குதுல, எவ்வளவோ ரெசிபி செய்யலாம் இந்த உருளைக்கிழங்குலலாம். சரி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு இனி வந்து தூங்க போகலாம். இந்த விலாகை வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களோட விடைபெறுது உங்கள் KarthiSaro. மெயினாக உங்கள் ஊரில் வந்து தக்காளியெல்லாம் என்ன விலை விற்கிறதுன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்மளோட விலாக் வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து யார் யார் எந்த ஊரில் வந்து பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ போடுங்கக்கான்னு சொல்லிட்டு நிறையா பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சில பேர் திட்டவும் ஆரம்பிச்சிட்டிங்க, பரவாயில்லைங்க திட்டுங்க. இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ எப்படி போகிறதுன்னு எனக்கு சத்தியமாக எனக்கு உண்மையாலுமே தெரியல. எனக்கு தெரிஞ்ச மாதிரி தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அப்படியே போகிறதுக்கு நம்ம ட்ராவல் பண்ணணும், அதுக்கான செலவெல்லாம் பண்ணணும் இன்ட்ரெஸ்டிங்காக போகிறதுக்கு. அப்புறம் ப்ராங்க் பண்ணலான்னா ப்ராங்க்கில் வந்து எங்களுக்கு சரியாக அது வரவும் மாட்டேங்குது. அது ரியாலிட்டியாகவே நடிக்கிறதுனால வந்து அது ப்ராங்க் மாதிரியே தெரிய மாட்டேங்குது. வேறு எப்படி பண்ணுறதுன்னு எங்களுக்கு வந்து உண்மையாலுமே தெரியல. இப்போ என்னென்னா, இப்போ என்ன ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த கன்சீவாக இருக்காங்க, அந்த டெஸ்ட் கார்டு காமிக்கிறாங்க, அந்த மாதிரி தான் இப்போ எந்த வீடியோ ஸ்க்ரோல் பண்ணாலும் அந்த மாதிரி தான் இருக்குது. அதை ரியாலிட்டியாக தான் அவங்க பண்ணுறாங்க, ரியல் தான் அது. அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க ஒரு விஷயம் ஒவ்வொருத்தர்கிட்டையும். அந்த மாதிரி வந்து எங்களால் வந்து பண்ண முடியாது. நம்ம வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எதிர்பார்ப்போடு பண்ணுறதுனால வந்து நீங்கள் அதிகமாக அந்த வீடியோஸ்லாம் பார்ப்பீங்க. வேறு என்ன மாதிரிலாம் எனக்கு தெரியல, எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியல. ஏதாவது ப்ராங்க் பண்ணலாமான்னு சொல்லுங்கள். அப்புறம் ஏதாவது சர்ப்ரைஸ் வீடியோ சொல்லுங்கள், பண்ணலாம். இப்போ தான் மாமா வந்து ஒரு சர்ப்ரைஸ் வீடியோ பண்ணாங்க. வேறு எந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுங்க, ஓகேங்களா? எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் நாங்கள் வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். சரி ஓகே, பாய்.